நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடு ஒன்று ஒரு சிங்கக்குட்டிய தன்னோட குழந்தையா நினைச்சு வளர்த்து வந்துகிட்டு இருந்தது. அந்த சிங்கக்குட்டி வளர்ந்து பெருசா ஆனதுக்கு அப்புறம் அந்த ஆட்டை என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலுமே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோவுக்கு உள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தாய் ஆடு ரெண்டு குட்டி ஆடுகளோட தன்னோட இருப்பிடத்துல சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாய் ஆடு கொஞ்சம் பதட்டமாவே இருந்துச்சு. என்ன அதுக்கு பயம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த சிங்கமானது அந்த ஏரியாவில் அதிகமாக நடமாடுற பகுதி அப்படின்றதால எப்போ வேணாலும் வந்துட்டு போகலாம், வந்து நம்மளையும் நம்ம ஆட்டுக்குட்டிங்களையும் கடிச்சு தின்னுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே இருக்குமாம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பயம் அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே சிங்கத்தோட நடமாட்டம் எப்பயாவது ஒரு டைம் தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை இன்னைக்கு சிங்கத்தோட கர்ஜிக்கிற சத்தம் ரொம்ப பக்கத்திலேயே கேட்க ஆரம்பிக்குது. அதனாலதான் தாயாட்டுக்கு கொஞ்சம் பயமாவே இருந்துச்சு. இருந்தாலும் அன்னைய பொழுது எப்படியோ போயிடுச்சு. அந்த சிங்கம் பக்கத்துல வரவே இல்லை. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தாயாட்டுக்கு எப்பவுமே பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். தன்னோட குட்டிங்களை பத்திரமா பாதுகாக்கிறதுல அது ரொம்ப கவனமாய் இருக்கும். குட்டிங்க கிட்ட அடுத்த நாள் காலையில நான் குட்டிகளா கொஞ்சம் மேய்ச்சலுக்கு போயிட்டு வரேன், உங்களுக்கும் உணவு கொண்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க, வெளியில வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாயாடு மேயறதுக்காக வெளியில போயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து அந்த பெரிய சிங்கம் அந்த வழியா வருது. அப்போதான் இந்த குட்டிங்கெல்லாம் அம்மாவோட பேச்சை கேட்காம வெளியில வந்து விளையாண்டுகிட்டு இருக்குது. இந்த ரெண்டு குட்டிகளை பார்த்த உடனே அந்த சிங்கம் இது ரெண்டுத்தையும் அடிச்சு சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருந்துச்சு. பக்கத்துலயும் நெருங்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா இந்த குட்டிங்க தான் சாக போறேன்னு சொல்லி தெரியாமலேயே அந்த இடத்துல விளையாண்டுகிட்டு இருக்குது. அடுத்த நிமிஷம் அந்த ரெண்டு குட்டிகளையும் இந்த பெரிய சிங்கம் ஓடி வந்து வாயால கவ்விக்கிட்டு ஓடி போயிடுச்சு. பக்கத்துல தூக்கிட்டு போயிட்டு அதோட ரெண்டு உசுர்களையும் கொன்னு திங்க ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டு குட்டிகளையும் தின்னு வெறும் எலும்பு மட்டும் அவத்த போட்டுடுச்சு. இப்போ தாயாடு மேய்ச்சலுக்கு போச்சு இல்லையா, திரும்பி தன்னோட குட்டிகளை இருக்கிற இடத்துக்கு வருது. வந்து பார்த்த உடனே தன்னோட குட்டிகள் இருந்த இடம் காலியா கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. தன்னோட குட்டிங்க எங்க போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்குது. ஆனா தாய்க்குட்டிக்கு எப்பயுமே வந்து கொஞ்சம் பயம் அதிகமாவே இருந்துகிட்டு இருந்தது.
சிங்கக்குட்டி இந்த பக்கம் வந்துச்சுன்னா தன்னோட குட்டிகளை சாப்பிட்டுருமே அப்படின்னு சொல்லி தானே இவ்வளவு நாள் நம்ம பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி இருந்தும் இன்னைக்கு குட்டிகளை காணுமேன்னு சொல்லி பதட்டமாயிட்டே இருந்துச்சு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் சில எலும்பு கூடுகள் கடந்துச்சு. அது ஆட்டுக்குட்டியோட எலும்பு கூடுன்னு சொல்லி தாயோட அந்த அறிவு சொல்லிச்சு. அப்பதான் புரிஞ்சிச்சு தன்னோட குட்டிகளை சிங்கம் கடிச்சு சாப்பிட்டுருச்சு, அது விட்டுட்டு போன மிச்சமுள்ள எலும்பு தான் இங்க கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உக்காந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப சோகமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா தன்னோட அந்த சோகத்தை மறக்கிறதுக்காக கொஞ்சம் மேய்ச்சலுக்கு தினமும் போயிட்டு வரும். ஆனா முன்ன மாதிரி இருக்கிறது இல்ல. என்ன பண்றது, தன்னோட உசுரை காப்பாத்தி ஆகணும் இல்லையா, அதனால. அப்புறம் ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. தன்னோட இடத்துக்கு போகிறதுக்காக அங்க வர ஆரம்பிக்குது அந்த தாய்க்குட்டி. வர்ற வழியில மழை கொஞ்சம் அதிகமா ஆனதால ஒரு பெரிய மரத்துக்கு அடியில போய் அந்த தாயாடு நின்னுக்கிட்டு இருக்குது. அப்பதான் அந்த தாயாட்டுக்கு ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. என்ன இது, ஏதோ ஒரு சத்தம் கேக்குது, எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தியும் பாக்குது. ஒரு சின்ன புதருக்குள்ள இருந்தா ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ முனகல் சத்தம் கேக்குதே, அங்கிருந்து தான் கேக்குதுன்னு சொல்லி அந்த தாயாடு அந்த புதருக்கு பக்கத்துல போகுது. அங்க ஒரு சின்ன சிங்கக்குட்டி படுத்து கிடக்குது. அப்பதான் பிறந்துச்சு போல. அந்த சிங்கக்குட்டியை கூட பாதுகாக்காம அதோட தாய் அங்கேயே விட்டுட்டு போயிடுச்சு. சரி, இந்த சிங்கக்குட்டிக்கு இப்போதைக்கு பசிக்குது போல, அதனால இந்த சிங்கக்குட்டிக்கு இப்போ நம்ம பசியாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாய் உள்ளம் படைச்ச அந்த ஆடு என்ன பண்ணுதுன்னா அந்த சிங்கக்குட்டிக்கு பால் கொடுக்குது. அதுக்கப்புறம் அந்த சிங்கக்குட்டியோட முனகல் நின்னுடுச்சு. இந்த தாய் ஆடு அவத்தையே நின்னுகிட்டு இருக்குது. சிங்கத்தோட, அதாவது இந்த குட்டி சிங்கத்தோட பெரிய சிங்கம் தாய் வந்துச்சுன்னா அங்கேயே அதுகிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடலாம், அங்கிருந்து நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே பெரிய சிங்கத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த பெரிய சிங்கம் வரவே இல்லை. சரி, இந்த குட்டியை இங்கே விட்டுட்டு போனா பசி இல்லாம பசியோட இந்த குட்டி இறந்து போயிடும். இதுக்கப்புறம் இந்த குட்டியை நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாக்குது. ஒரு ரெண்டு நாள் இங்கேயே இருந்து நாம இந்த சிங்கக்குட்டியோட அம்மா வருதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கக்குட்டிக்கு பாதுகாப்போட பால் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு நாட்கள் கடந்து போயிடுது. ஆனா அங்க பெரிய சிங்கம் வரவே இல்லை. இதுக்கப்புறம் தான் இந்த பெரிய தாயாடு முடிவு பண்ணுது, இதுக்கப்புறம் இந்த சிங்கத்தோட அம்மா வராது, அதனால இந்த குட்டிய நாமளே கூட்டிட்டு போய் நம்மளோட இடத்துல தங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தாயாடு அந்த சின்ன குட்டியை ஈத்துக்கிட்டு தன்னோட இடத்துக்கு போகுது. அதுக்கப்புறம் அங்க போயிட்டு அது தினமும் மேய்ஞ்சிட்டு வந்து அந்த சிங்கக்குட்டிக்கு பாலும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்படி அந்த சிங்கக்குட்டியை வளர்க்கவும் ஆரம்பிக்குது. கொஞ்ச நாட்கள்லயே அந்த தாயாடு மறுபடியும் கர்ப்பமா ஆயிடுச்சு.
அந்த சிங்கத்துக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த தாயாட்டுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு ரெண்டு சின்ன குட்டிங்க பிறந்துச்சு. அந்த சின்ன குட்டிங்களை சிங்கம் தான் அடிச்சு சாப்பிட்டது. இப்போ இந்த சிங்க குட்டிய நாம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சின்ன குட்டிங்க ரெண்டும் பிறந்துச்சுன்னா ஒருவேளை இந்த குட்டிகளையும் நம்மளையும் கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் அடிச்சு சாப்பிட்டுருமோ அப்படின்னு சொல்லி தினம் தினம் அந்த பெரிய தாயாடு பயந்துகிட்டே இருந்துச்சு. ஆனாலும் அந்த சிங்கக்குட்டிய தன்னோட குழந்தை மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தது. இப்போ அந்த தாயாடு கொஞ்சம் நாள் கழிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு குட்டிகளை போட ஆரம்பிக்குது. இப்போ அந்த சின்ன சிங்கத்துக்கிட்ட இதுங்க ரெண்டும் உன்னோட தம்பிங்க அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துது. மூணு பேத்துக்கும் அந்த தாயாடு தான் பாலும் கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாட்கள் செல்ல செல்ல அந்த பெரிய சிங்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழியா வர ஆரம்பிக்குது. இனி நாம மறுபடியும் ஏதாவது ஒரு வேட்டையை தேடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சிங்கம் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்பதான் தாயாடு சொல்லுது, இதை பாருங்க, நீங்க என்னோட அனுமதி இல்லாம வெளியில வரவே கூடாது. ஏற்கனவே நான் ரெண்டு பிள்ளைங்களை தறி பறி கொடுத்துட்டேன், அதனால உங்களையும் இழக்க விரும்பல. இந்த பக்கம் சிங்க நடமாட்டம் நிறையவே இருக்கும், அதனால நீங்க மூணு பேரும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆனா இந்த சிங்க குட்டி என்ன சொல்லுதுன்னா, அம்மா உங்களுக்காக நான் போய் உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு வரேன், நீங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களோட உணவு தேடி தேடி போய் அந்த சிங்கக்குட்டி கொண்டு வருது. இப்ப தாயாடும் சாப்பிட ஆரம்பிக்குது. இப்படியே இவங்களுடைய வாழ்க்கை நல்ல ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. சில மாசங்கள் கடக்க ஆரம்பிக்குது. அந்த சிங்கக்குட்டி நல்லா பெரிய பெருச சிங்கக்குட்டியா வளர ஆரம்பிக்குது. ஒரு மிடில் நடுத்தரமான சிங்கமா வந்துடுச்சு அந்த சிங்கக்குட்டி. ஆனாலும் தன்னோட அந்த தாய் ஆடுதான் தனக்கு அம்மா அப்படின்னு சொல்லி அந்த சிங்கக்குட்டி நினைச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தாய் ஆடு தன்னோட ரெண்டு குட்டிகளோட வெளியில நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த சிங்கக்குட்டி அதை பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரம் பார்த்து அந்த வழியா ஒரு பெரிய சிங்கம் ஒண்ணு அங்க வருது. உடனே இந்த தாய் ஆட்டையும் ரெண்டு சின்ன குட்டி ஆட்டையும் பார்த்த உடனே நாக்குல எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. இந்த மூணு பேத்தையும் அடிச்சு சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நோக்கி வருது. ஆனா இங்க இடையில ஒரு ஆள் குறுக்க வராரு. அவர் வேற யாரும் இல்ல, சின்ன வயசுல எடுத்து வளர்த்த அந்த சின்ன சிங்கக்குட்டி தான். இப்போ அந்த சின்ன சிங்கக்குட்டி என்ன சொல்லுது, இத பாருங்க, நீங்க எங்க அம்மாவை சாப்பிட்ற மாதிரி பாக்குறீங்க, இந்த மாதிரியான செயல்லாம் வச்சுக்க கூடாது. எங்க அம்மா எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த பக்கம் பெரிய சிங்கம் ஒண்ணு வரும், அதுகிட்ட இருந்து எப்பயுமே ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நீங்க எங்க அம்மாவை தொந்தரவு செய்யக்கூடாது, இங்க இருந்து நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனா என்ன சொல்லுது இந்த பெரிய சிங்கம், இதை பார், நீயும் என்னோட வகையை சேர்ந்தவதான், நீயும் ஒரு சிங்கம் தான். சொல்ல போனா நீயும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த தாயாட்டையும் ரெண்டு குட்டி ஆட்டையும் வேட்டையாடலாம், வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. ஆனா அதுக்கு சொல்லுது, நான் சின்ன வயசுல இருந்து என்னோட அம்மாவோட மடியை நான் பார்த்ததில்ல, ஆனா இவங்க தான் எனக்கு அம்மாவா இருந்து பால் கொடுத்து என்னை வளர்த்து ஆளாக்குனாங்க. அவங்களுக்கு நான் என்னைக்குமே துரோகம் செய்ய மாட்டேன். ஒருவேளை நீங்க அவங்கள போய் தொடணும்னா என்கிட்ட நீங்க மல்லு கட்ட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை நான் சமாளிக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நீயும் ரொப்பது குட்டியோன்னு கிடக்குற, என்னை எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பெரிய சிங்கம் அந்த தாய் ஆட்டோட கழுத்தை போய் பிடிக்குது. அடுத்த நிமிஷம் இந்த குட்டி சிங்கம் அந்த பெரிய சிங்கத்தோட கழுத்தை போய் பிடிக்குது. இப்போ சின்ன சிங்கத்துக்கும் பெரிய சிங்கத்துக்கும் சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்த தாயாடு, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் ஒளிஞ்சிக்குங்க அப்படின்னு சொல்லி தன்னோட பகுதியில போய் ஒளிஞ்சிக்க சொல்லுது. அவங்களும் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இந்த தாயாடும் அதுங்களுக்கு பாதுகாப்பா அதுங்க பக்கத்திலேயே போய் நின்றுகிட்டு இருக்கு. இங்க சண்டை பலமா நடைபெற ஆரம்பிக்குது. அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டி சிங்கம் எவ்வளவு கோவத்தை வச்சிருந்தா தன்னோட அந்த தாய் ஆட்டையும் தன்னோட தம்பிகளையே காப்பாத்துறதுக்காக அந்த பெரிய சிங்கத்துக்கிட்ட அவ்வளவு முயற்சி பண்ணி அந்த பெரிய சிங்கத்தை தோக்கடிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பெரிய சிங்கம் அங்கிருந்து ஓடி போயிடுது. இப்போ அந்த தாயாடு மனசுக்குள்ளே கண்ணீர் விட ஆரம்பிச்சிடுச்சு. நாம இந்த குட்டி சிங்கத்தை கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருந்தோம், பெருசா ஆனதுக்கு அப்புறம் நம்மளை அடிச்சு சாப்பிட்டுருமோன்னு சொல்லிட்டு, ஆனா இந்த சிங்கம் நம்மளையே பாதுகாக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காலத்துல பெத்தவங்க பிள்ளைங்களை எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனாலும் ஆனா பிள்ளைங்க அதை பிற்காலத்துல நினைச்சு பாக்குறாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்டா ஒரு சில பேர் அதை கொஞ்சம் கூட நினைச்சு பாக்குறதே இல்லை. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தன்னை வளர்த்த ஒரே காரணத்துக்காக தான் ஒரு சைவ பிராணியா இருந்தோ அந்த அந்த மாமிச உண்ணும் அந்த பிராணியை வளர்க்கறதுக்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும். அதே மாதிரி அந்த தாய் ஆட்டை சாப்பிடாம இந்த சின்ன சிங்கக்குட்டி அந்த பெரிய சிங்கத்தை எதிர்த்து போராடுறதுக்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும். இப்படிப்பட்ட செயல்களும் நடந்துகிட்டு தான் இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.